அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம கோதை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எப்படி அவதரித்தாங்கன்னு பார்க்கலாமா? அதோட இந்த வில்லிபுத்தூர் எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆச்சுங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. வில்லிபுத்தூர்ல விஷ்ணுசித்தர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் டெய்லியும் நந்தவனத்துக்கு போயிட்டு பூ பறிச்சுட்டு வந்து வடபத்திர சாய்க்கு சாத்துவார். இப்படியே போயிட்டு இருக்கிறச்ச தினமும் சாத்துறாரு. அப்போது வடபத்திர சாய் வந்து எப்பயுமே வந்து விஷ்ணு சித்தரையே நினச்சிட்டு இருப்பாராம். இப்போ லட்சுமி தேவி யோசிக்கிறாங்க, என்ன இது வடபத்திர சாய் எப்பயுமே விஷ்ணு சித்தரையே நினச்சிட்டு இருக்காரு, நம்ம வடபத்திர சாய் குயத்தில் போய் இடம் பிடிக்கணும்னா நம்ம முதல்ல விஷ்ணு சித்தர் மனசில் போய் இடம் பிடிக்கணும், அதுக்கு நம்ம நம்ம விஷ்ணு சித்தருடைய மகளாக தான் போகணுன்ட்டு சொல்கிறாங்க லட்சுமி தேவி. அப்புறமா நலவருஷம் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை அவதரிக்கிறாங்க. எப்பவும் போல விஷ்ணு சித்தர் வந்து நந்தவனத்துக்கு பூ பறிக்க போறாரு. அப்போ அப்பா அப்பான்னு குரல் கேட்குது. விஷ்ணு சித்தர் வந்து சுற்றி முத்தி பார்க்குறாரு, யாருமே இல்லையா. என்னது இது, யாருமே இல்லாத நந்தவனத்தில் ஒரு குழந்தை இது பண்ணுற சத்தம் கேட்குதே, யார் அதுன்னு சுற்றி முத்தி பார்க்குறாரு. அப்போது துளசி செடி கீழே கோதை, நம்ம கோதை வந்து 5 வயசு குழந்தையா அவதரிக்கிறாங்க. இப்போ விஷ்ணு சித்தர் நம்ம கோதை கிட்ட போய் கேட்குறாரு, யாருமா நீ, உங்கள் அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கோதை சொல்கிறாங்க, நீங்கள் தான்ப்பா என் அப்பான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஷ்ணு சித்தருக்கு ஒன்றுமே புரியல, என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது வடபத்திர சாய் வந்து அசரீதியில் வந்து சொல்கிறாரு, இவ வந்து லட்சுமி தேவியோட அம்சம், இவளுக்கு கோதைன்னு பேர் வச்சு வளர்த்துவா, குறிப்பிட்ட காலங்களில் இவ என்னை வந்து அடைவா அப்படின்னு சொல்லிட்டு அசரீதி மறைஞ்சிருக்கு. அப்புறமா விஷ்ணு சித்தர் அன்பா அரவணைச்சு கோதைக்கு பேர் வச்சு வளர்க்குறாரு, கோதைன்னு பேர் வச்சு வளர்க்குறாரு. இப்படியே போக போக வருஷங்கள் ஓடிடுச்சு. கோதை வந்து நல்ல பெருசாக வளர்ந்துடுறாங்க. ஒரு நாள் விடிய காத்தால எப்பவும் போல விஷ்ணு சித்தர் வந்து நந்தவனத்துக்கு போய் பூ பறிக்க போகிறாரு. அப்போது அவர் வந்து பார்த்துட்டு கோவமாயிடுறாரு. என்ன அப்படின்னா, வடபத்திர சாய் மாலையை ஆண்டாள் போட்டுட்டு அப்புறமா வடபத்திர சாய்க்கு அவங்களே போட்டுடுறாங்க. இது பார்த்துட்டு விஷ்ணு சித்தருக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. ஆண்டாளை ரொம்ப திட்டுறாங்க.
அப்போ அசரீரி கேட்குது திருப்பி, கோதை சூடி கிடந்த மாதை தான் எனக்கு வேணும்னு வடபத்திரசாய் சொல்கிறாரு. அப்போது அதை கேட்டுட்டு வடபத்திரசாயும் கோதைக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி நம்ம வில்லிபுத்தூர் எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதே வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோதையை அவதரித்தனால தான் வில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆச்சு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அப்போ அதனால தான் பேர் வந்துச்சு, கோதை அவதரித்தனால தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.